Paracelsus மருத்துவத்தில் ஆற்றின மிக முக்கியமான பங்களிப்புகள் என்னென்னன்றதை பார்க்கலாம். Paracelsus சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஒரு பிசிசியன், ஆல்கமிஸ்ட், பிலாசபர் இப்படி சொல்லிட்டே போகலாம். இவர் 1493ஆம் ஆண்டு சுவிட்சர்லாண்டுடைய கேண்டன் ஆஃப் ஸ்விஸ்ல இருக்கிற ஐன்சிடெல்ல பிறந்தாங்க. இவருடைய full name Philippus Aureolus Theophrastus Bombastus von Hohenheim. இவர் வாழ்ந்த காலத்திலெல்லாம் ஹிப்பாக்ரட்டிஸ், கேலன், அபிசென்னா போன்ற மருத்துவர்களினுடைய கருத்துக்கள் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வந்திருந்தன. குறிப்பாக அவங்களுடைய கருத்துக்கள் தவறாக இருந்த போதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வந்திருந்தன. இந்த நிலையில தான் Paracelsus மருத்துவம் படித்து மருத்துவரானாங்க. பிறகு அந்த ஹிப்பாக்ரட்டிஸ், கேலன், அபிசென்னா போன்ற மருத்துவர்களினுடைய மருத்துவ புத்தகங்களை இவர் படித்து வந்தாங்க. அப்பதான் Paracelsus ஒரு விஷயத்தை புரிஞ்சுட்டாங்க. அதாவது அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மருத்துவர்கள் எழுதின விஷயங்கள் முழுமையாக வந்து உண்மை கிடையாது, அதில் தவறான புரிதலும் இருக்கு அப்படின்றத Paracelsus வந்து உணர்ந்தாங்க. அதனால Paracelsus வந்து அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மருத்துவர்கள் எழுதின அத்தனை விஷயங்களையும் முழுமையாக ஏற்றுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அதில் இருக்கக்கூடிய உண்மைகளை ஏற்றுக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய தவறான புரிதலை புறக்கணிச்சிடணும் அப்படின்றத Paracelsus வந்து சொல்ல தொடங்கியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நோயாளியையும் பழைய காலத்தில் எழுதி வச்சிருந்த அந்த புத்தகத்தை பயன்படுத்தி அந்த புத்தகத்தில் இருக்கிற மாதிரியே ஒரு நோயாளிக்கு ஒரு குறிப்பிட்ட அறிகுறி இருக்குது அப்படின்னா அந்த அறிகுறிகளுக்கு இந்த ஒரு சிகிச்சை தான் கொடுக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி அந்த மருத்துவ சிகிச்சை முறையை பின்பற்றாம அதுக்கு பதிலாக ஒவ்வொரு நோயாளியையும் நல்லா அப்சர்வ் பண்ணி அவங்களுடைய நோயெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பார்த்து அதுக்கப்புறமா அதுக்கேற்ற சிகிச்சை கொடுக்கணும் அப்படின்றதையும் Paracelsus வந்து சொல்ல தொடங்கியிருந்தாங்க. அதே மாதிரியே அந்த பண்டைய காலத்திலிருந்தே ஏற்றுக்கொள்ளப்பட்டு வந்திருந்த ஃபோர் ஹியூமர்ஸ் தியரியையும் இவர் வந்து மறுதளிச்சாங்க. அதாவது நம்மளுடைய உடல்ல blood, phlegm, yellow bile, black bile அப்படின்னு 4 திரவங்கள் இருக்கு. இந்த 4 திரவங்கள்ல ஏற்படக்கூடிய இம்பேலன்ஸ், சமநிலையின்மை தான் நோய்கள் ஏற்படுறதுக்கு காரணம் அப்படின்றது தான் இந்த ஃபோர் ஹியூமர்ஸ் தியரி அப்படின்றது. இது ஹியூமரலிசம் அப்படின்னு அழைக்கப்படும். இதை வந்து அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த அந்த ஹிப்பாக்ரட்டிஸ் முன்மொழிஞ்சு அதுக்கப்புறம் கேலன், அபிசென்னா போன்ற மருத்துவர்கள் அப்படியே வழிமொழிஞ்சிருந்தாங்க. இதை வந்து Paracelsus ஏற்றுக்கலை. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு இதில் இந்த 4 திரவங்களில் ஏற்படக்கூடிய சமநிலை அப்படின்னா உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ காய்ச்சல் ஏற்படுதுன்னா அதுக்கு காரணம் வந்து உடல்ல ரத்தம் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ பிளட்டு வந்து இன்க்ரீஸ் ஆயிருச்சுன்னா அப்போ காய்ச்சல் ஏற்படும். அதே மாதிரி ஃப்ளம் அப்படின்ற திரவம் அதிகரிச்சிருச்சு அப்படின்னா அப்போ இந்த கோல்டு சளி ஏற்படும். இந்த மாதிரி புரிதல் இருந்தது ஒவ்வொரு திரவத்துக்கும் ஏற்ற மாதிரி. அப்போ காய்ச்சல் வந்தது அப்படின்னா அதிகமான ரத்தம் இருக்கிறனால தான் காய்ச்சல் வருது. ஸோ உடம்புல எங்கேயாவது கீறி ரத்தத்தை வந்து வெளியேற்றணும். அப்படி ரத்தம் வெளியேற்றினா ரத்தம் வந்து குறைஞ்சிரும், காய்ச்சலும் வந்து போயிடும் அப்படின்றது தான் இந்த ஃபோர் ஹியூமர்ஸ் தியரி சொல்லக்கூடிய விஷயம். ஸோ இதை Paracelsus வந்து முழுமையாக வந்து மறுத்தாங்க. அதை மறுத்தது மட்டும் இல்லாமல் அவர் அதுக்குண்டான சில மருந்துகளையும் முன்மொழிஞ்சாங்க.
குறிப்பாக வந்து இவர் வந்து கெமிக்கல் சார்ந்த விஷயங்களையும் மருத்துவத்தில் கொண்டு வரணும் அப்படின்னு முன்மொழிஞ்சாங்க. அதாவது அந்த காலகட்டத்திலெல்லாம் நோய்கள் ஏற்பட்டாலே ரெண்டு விஷயங்களை பின்பற்றினாங்க. ஒன்று, ஏதோ ஒரு தாவரத்தினுடைய மூலிகைகளை மருந்தாக பயன்படுத்தினாங்க. இன்னொன்று ஸ்பிரிச்சுவலாக, அதாவது ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து பரிகாரங்கள் பண்ணுறது. இது மாதிரி உலகம் முழுவதும் இந்த மாதிரியான சடங்குகள் எல்லாம் இருந்தது. இப்படியான சூழ்நிலையில் நீங்கள் இதையும் பண்ணுங்க, அதே சமயம் சில கெமிக்கல்ஸையும் மருந்துகளாக பயன்படுத்துங்க அப்படின்னு Paracelsus வந்து சொன்னாங்க. அதில் அவர் சொன்னது அப்போ வந்து ஏற்றுக்கொள்ளப்படலை. இருந்தாலும் Paracelsus அதை பின்பற்ற தொடங்கியிருந்தாங்க. குறிப்பாக மெர்க்குரி அப்படின்ற பாதரசம், இதை வந்து சிஃபிலஸ் அப்படின்ற செக்ஸுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ், அந்த செக்ஸுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸுக்கு மெர்க்குரியை இவர் வந்து பயன்படுத்த தொடங்கினாங்க. அதே மாதிரி சல்ஃபரை அவர் வந்து பயன்படுத்தினாங்க. குறிப்பாக தோல் சார்ந்த நோய்களுக்கு, ஸ்கின் டிசீசஸுக்கு சல்ஃபரை Paracelsus பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா ஆர்சனிக் அப்படின்ற இன்னொரு ஒரு கெமிக்கல், அதை வந்து Paracelsus வந்து இந்த வலி நிவாரணியா, அதுக்கப்புறமா வந்து காய்ச்சலுக்கு ஏற்ற மருந்தா இப்படிலாம் பயன்படுத்தணும் அப்படின்னு முன்மொழிஞ்சாங்க. அதாவது காய்ச்சலுக்கு ஏற்ற மருந்தா ஆர்சனிக்கை பயன்படுத்தணும் அப்படின்னு முன்மொழிஞ்சாங்க. அதுக்கப்புறமா Paracelsus வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இப்போ ஒவ்வொரு தாவரமும் இருக்குது, அதேமாதிரி மினரல்ஸ் தாதுக்களும் இருக்குது அப்படின்னா அது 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 நேச்சுரலாகவே அதனுடைய சயின்ஸ் மூலமாகவே விளக்கும். அதாவது அது அதனுடைய உருவத்தை நம்ம பார்த்தாலே அது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எந்த பாகத்துக்கு ஏற்ற உணவுகள் அப்படின்றத தெரிஞ்சு அதை நம்ம மருந்தாக எடுத்துக்கலாம் அப்படின்னு Paracelsus வந்து சொன்னாங்க. இது சயின்டிஃபிக்லி அவ்வளோவா அக்யூரேட்டாக இல்லை, இருந்த போதும் கூட Paracelsus சொன்னதில் சில அர்த்தங்கள் இருந்தது. உதாரணமாக இப்போ வந்து நேச்சரை உடலுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னு இவர் சொன்னது இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. எப்படின்னா சூரிய ஒளி, இது வந்து இயற்கை தான். அந்த சூரிய ஒளியானது நமக்கு தேவை, அப்போ தான் விட்டமின் டி அப்படின்றது நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் சில கீரைகள், இப்போ உதாரணத்துக்கு சில கீரைகள் வந்து நமக்கு மூளை அந்த ஞாபக சக்தியை வந்து கொடுக்கும். ஸோ மூளைக்கு நல்லது. அதே மாதிரி சில காய்கறிகள் கண்ணுக்கு நல்லது, அதே மாதிரி நம்மளுடைய வயிற்றுக்கு நல்லது, இது மாதிரிலாம் இருக்குது. ஸோ அது மாதிரியான விஷயங்களை அப்போவே Paracelsus வந்து பரிந்துரைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நோய்கள் ஏற்படுறதுக்கு வெறும் இந்த பாட்லி ஃப்ளூயிட்ஸ், அந்த 4 திரவங்களில் ஏற்படக்கூடிய சமநிலையின்மை கிடையாது. அது வந்து பாய்சன் அல்லது கெட்ட காற்றை சுவாசிக்கிறதன் மூலமாகவும் நோய்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஜெர்ம் தியரி ஆஃப் டிசீஸோடைய ஒரு அடித்தளமாக இருந்தது. அதாவது நோயின் கிருமி கோட்பாடு. அந்த காலகட்டத்திலெல்லாம் கிருமிகள் வந்து இருக்குது, அந்த கிருமிகள் தான் நோய்கள் ஏற்படுறதுக்கு காரணம் அப்படின்ற இந்த ஜெர்ம் தியரிலாம் அப்போ கிடையாது. ஆனால் இது பிற்காலத்தில் தான் வந்து முன்னேற்றப்பட்டது, அதுக்கப்புறம் தான் அது வந்து புரிந்து கொள்ளப்பட்டது. ஆனால் இவர் வந்து அது 16ஆம் நூற்றாண்டுடைய ஆரம்ப காலகட்டத்திலேயே Paracelsus வந்து அதை சொல்லியிருந்தாங்க.
அதுக்கப்புறமா Paracelsus சொன்ன மிக முக்கியமான விஷயம், நமக்கு நோய் ஏற்படுது அப்படின்னா வெறும் நமக்கு உடல் சார்ந்த நோய் மட்டும் கிடையாது, அது நம்மளுடைய ஆன்மாவையும் வந்து நம்ம சரி செஞ்சுக்கணும், நம்மளுடைய மனசையும் நல்லா வச்சுக்கணும், அப்பதான் நமக்கு நோய்கள் வராது அப்படின்றதையும் Paracelsus வந்து சொன்னாங்க. இது வந்து சைக்காட்ரி அப்படின்ற மனநல மருத்துவம் இதனுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டது. ஏன்னா அது நாள் வரைக்கும் இப்படியான விஷயங்கள் எல்லாம் கிடையவே கிடையாது. அதாவது இப்படி மனநலத்தில், அதாவது நமக்கு மனசுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உடலை பாதிக்கும் அப்படின்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதே கிடையாது. ஆனால் இதை இவர் வந்து முன்மொழிஞ்சிருந்தாங்க. உதாரணத்துக்கு இப்போ ரொம்ப நம்ம டிப்ரெஷனில் இருக்கோம் அப்படின்னா அப்போ ஒரு ஹார்மோன் சுரக்கும், அதன் மூலமாக நமக்கு வந்து பிபி ஏற்படும். ஸோ அதுக்கப்புறம் வந்து டயபெட்டிஸ் ஏற்படும். இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு மனம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறனாலேயே ஏற்படும். அப்போ மனசுக்கும் உடலுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்றத Paracelsus வந்து அந்த காலகட்டத்திலேயே சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்த அயோட்ரோ கெமிஸ்ட்ரி அப்படின்றதை முன்மொழிஞ்சு பயோகெமிஸ்ட்ரி உயிர் வேதியியலுக்கு இவர் வந்து அடித்தளமிட்டாங்க. இதுக்கப்புறமா இவர் சொன்ன இன்னொரு விஷயம், லாடனம் அப்படின்னு ஒரு விஷயத்தை தூக்கமின்மைக்காகவும் வலி நிவாரணிக்காகவும் பயன்படுத்தணும் அப்படின்னு இவர் சொன்னாங்க. இந்த லாடனம் அப்படின்னா ஓபியம் அப்படின்ற மருந்தை ஆல்கஹாலில் கலந்து அதை ஒரு டிஞ்சர் மாதிரி பயன்படுத்துறது தான் லாடனம் அப்படின்றது. அப்படி பயன்படுத்துறது மூலமாக தூக்கம் வரும். அதே மாதிரி தூக்கம் வர்றது மட்டும் இல்லாமல் வலி வந்து குறையும். அப்போல்லாம் அறுவை சிகிச்சையெல்லாம் பண்ணால் மயக்க மருந்துலாம் கிடையாது. அப்படியான சூழ்நிலையில் லாடனமை பயன்படுத்தினா வலினால் தவிக்கிறவங்களுக்கு வலி குறையும், தூக்கமும் வரும் அப்படின்னு Paracelsus வந்து சொன்னாங்க. இது வந்து லாடனம் அப்படின்றதுல நச்சுத்தன்மை இருக்கு, அதை பெரசெல்சஸே அடுத்து சொன்னாங்க. அதாவது டாக்ஸிகாலஜி அப்படின்ற நச்சுத்தன்மையை இவர் சொன்னாங்க. அதை சொல்லும்போது இவர் ரொம்ப ஃபேமஸாக சொன்ன மூன்று விஷயங்கள் இருக்கு. ஒன்று வந்து ஆல் திங்ஸ் are poison, இன்னொன்று வந்து all things are poison and nothing is without poison அப்படின்னு இவர் சொல்லியிருந்தாங்க. அதாவது எல்லாத்துலேயுமே வந்து விஷம் இருக்குது, விஷம் இல்லாமல் ஒன்றுமே இல்லை அப்படின்னு அந்த ரெண்டு விஷயங்களை இவர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா the dose makes the poison, அதாவது இந்த மருந்துகளினுடைய அளவு அதிகரித்து அது விஷத்தன்மையை ஏற்படுத்தும் அப்படின்றத Paracelsus சொன்னாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ அவர் சொன்னது என்னன்னா, ஒவ்வொரு மருந்தையும் பயன்படுத்தலாம், ஆனால் அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. அது மூலிகைகளாக இருக்கட்டும் அல்லது வேதியியல் சார்ந்த மருந்துகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு அளவு இருக்குது. அது அளவுக்கு மீறி போச்சுன்னா அந்த மருந்தே விஷமாகும் அப்படின்றத Paracelsus வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்திலலாம் இப்போ மூலிகைகள் பயன்படுத்துகிறாங்கன்னா ஏதோ ஒரு நோய் இருக்குன்னா அந்த நோய்க்கு ஏற்ற மாதிரி மூலிகைகள் வந்து முரட்டுத்தனமாக அதிகமாக வந்து பயன்படுத்தப்படும். அப்படிலாம் பயன்படுத்தப்படுறனாலேயே நிறைய பேர் வந்து இறந்தும் போனாங்க. இதை தான் Paracelsus வந்து சொன்னாங்க. ஸோ டோஸ் வந்து இருக்கணும். இப்போ குறைவான காய்ச்சல் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி கம்மியாக வந்து ஆர்சனிக் போன்ற மருந்துகள் பயன்படுத்தப்படணும். அதுவே வந்து அதிகமாக பிரச்சனை இருக்குது, ரொம்ப தீவிரமாக காய்ச்சல் இருக்குது அப்படின்னா அப்போ டோஸை அதிகரிச்சுக்கலாம். இப்படி வந்து Paracelsus வந்து சொன்னாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தது. இதனாலேயே இவர் வந்து ஃபாதர் ஆஃப் டாக்ஸிகாலஜி, அதாவது இவர் வந்து நச்சுயியலின் தந்தை அப்படின்னு போற்றப்பட்டாங்க. இதுக்கப்புறமா Paracelsus வந்து ஆல்கமியை வந்து மருத்துவத்தோட இணைச்சாங்க. ஆல்கமி அப்படின்னா ரசவியல் அப்படின்னு அர்த்தம். இது வந்து தாதுக்கள் சார்ந்தது. குறிப்பாக எதுவாக இருந்தாலும் அதை வந்து எந்த உலோகத்தையும் கோல்டாக மாற்றக்கூடிய விஷயம் தான் ஆல்கமி அப்படின்றது. ஸோ அது வந்து சயின்டிஃபிக்லி வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது கிடையாது, இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் இருந்தது. அதை வந்து Paracelsus சொன்னாங்க. உதாரணத்துக்கு இப்போ இந்த உலோகங்கள் எல்லாம் வந்து நம்ம உடலுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னு இவர் சொல்லியிருந்தாங்க. உதாரணத்துக்கு வந்து இந்த காப்பர், அதுக்கப்புறமா வந்து அயன், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது அப்போ சொல்லும்போது ரொம்ப வேடிக்கையாக இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் உறுதி செய்யப்பட்டிருக்கு. எப்படின்னா நம்மளுடைய உடலில் இரும்பு சத்து குறைபாடு ஏற்படும் போது, அந்த அயன் டெஃபிஷியன்சி ஏற்படும் போது அயன் சார்ந்த இரும்பு சத்து சார்ந்த மருந்துகள் அல்லது அது சார்ந்த சிறப்புகள் எல்லாம் நம்ம வந்து இன்றைய காலகட்டத்தில் எடுத்துக்கிறோம். இதெல்லாம் இப்படி இருக்கு அப்படின்னு தெரியாத அந்த காலகட்டத்திலேயே Paracelsus வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ Paracelsus எவ்வளோ விஷயங்கள் சொன்னால் கூட அவர் வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக அதை சொல்லுவாங்க, முரட்டுத்தனமாக. அதனால அவர் சொன்ன விஷயங்களெல்லாம் பெருசாக ஏற்றுக்கொள்ளப்படலை. எப்படி பண்டைய மருத்துவர்கள் சொன்னதெல்லாம் தப்பு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரியா அப்படின்னு இவரை வந்து ரொம்ப நகைப்புக்குரிய தன்மையை கொண்டவராக இவரை வந்து பார்த்தாங்க. இவரை பைத்தியக்காரர் அப்படின்னு சொன்னாங்க. இதனால இவர் வந்து பல இடங்களுக்கு இவர் வந்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. குறிப்பாக ஜெர்மனியில் ஆரம்பித்து இங்கிலாந்து, டென்மார்க், அதுக்கப்புறமா இன்னும் பல நாடுகள், யூரோப்பில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு இவர் வந்து பயணம் பண்ணாங்க. இதுக்கிடையில் 1526 காலகட்டத்திலலாம் சுவிட்சர்லாண்டோடைய பாசல்ல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் பாசல்ல இவர் பேராசிரியராக பணிபுரிஞ்சு வந்தாங்க. அப்பெல்லாம் இவருடைய கருத்துக்கள் அப்போ பெருசாக ஏற்றுக்கொள்ளப்படலை, மாணவர்களே இவரை வந்து கேலி பண்ணாங்க. அப்படியான சூழ்நிலையில Paracelsus வந்து அந்த 1527 அந்த காலகட்டத்தில் கேலன், அபிசன்னா போன்ற மருத்துவர்களினுடைய மருத்துவ புத்தகங்களை எரிச்சாங்க, அவருடைய எதிர்ப்பை காட்டினாங்க. அப்போ இவர் வந்து அந்த ஒரே இடத்துல இருக்கிறதுக்கு இதனாலேயே அனுமதிக்கப்படலை. ஸோ பல இடங்களுக்கும் இவர் வந்து போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இதுக்கப்புறம் இவர் வந்து ஆஸ்திரியாவில் இருக்கிற சால்ஸ்பர்கில் கடைசி காலங்களை கழிச்சாங்க. பின்னர் இறுதியாக 1541ஆம் ஆண்டு செப்டம்பர் 24 அன்னைக்கு கிட்டத்தட்ட இவருடைய 47-48 வயசுலேயே Paracelsus வந்து இறந்து போனாங்க. இப்பேற்பட்ட Paracelsus இறந்து போன பல ஆண்டுகளுக்கு பிறகு 1589 to 1591 இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் யோஹானஸ் யூசர் அப்படின்ற சுவிட்சர்லாண்டுடைய பாசலை சேர்ந்த ஒரு நபர் பெரசெல்சஸோடைய மருத்துவ கருத்துக்கள், இவர்னால எழுதப்பட்ட நிறைய புத்தகங்களை அவர் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. ஏன்னா Paracelsus அந்த காலகட்டத்தில் அவருடைய கருத்துக்களை தெரிவித்து அதை எழுதி வெளியிடுறதுக்கு அனுமதிக்கலை, அது உண்மையாக இருந்த போதும் கூட. ஸோ அதை யோஹானஸ் யூசர் போன்றவர்கள் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் 1600களுக்கு பிறகு Royal College of Physicians of London தரப்பிலிருந்து ஃபார்மகோபியா அப்படின்ற ஒரு மருந்து புத்தகம் வெளியிடப்பட்டது. அதில் பெரசெல்சஸோடைய கருத்துக்கள் எல்லாமே ஏற்றுக்கொண்டு அவங்க வெளியிட்டாங்க, பெரசெல்சனிசம் அப்படின்னு சொல்லி. ஸோ இது மாதிரி இவர் இறந்த பிறகு இவருக்கு பல அங்கீகாரம் கிடைச்சது. ஆனால் இவருக்கு வாழும்போது பைத்தியக்காரர் என்ற பட்டம் தான் கிடைச்சிருந்தது. ஆனால் இப்போ தெரிஞ்சிரும் யார் பைத்தியக்காரர், யார் உண்மையிலேயே வந்து புத்திசாலி அப்படின்னு. ஏன்னா இவர் சொன்ன விஷயங்கள் இவர் வாழ்ந்த காலகட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்படலைன்னாலும் இன்றைய காலகட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அந்த காலகட்டத்தில் பெருசாக மருத்துவத்திலையும் அறிவியல்லையும் வளர்ச்சி ஏற்படாத காலகட்டத்தில் 1500கள்லேயே Paracelsus இவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்காரு அப்படின்னா இவர் எவ்வளோ ஒரு அறிவாளியாக, ஒரு புத்திசாலியான, ஒரு பிரில்லியண்டான ஒரு மருத்துவராக இருந்திருப்பார் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. ஸோ Paracelsus வந்து இதை மட்டும் பண்ணலை, நான் மருத்துவ பங்களிப்பை தான் சொல்லியிருக்கேன். இவர் வந்து ஹைட்ரஜன் கண்டறியப்படுறதுக்கும் மிக முக்கிய காரணமாக இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த ஹைட்ரஜன் எப்படி கண்டறியப்பட்டது அப்படின்றத பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். அதில் பெரசெல்சஸோடைய கான்ட்ரிபியூஷனும் இருக்குது. அதை பார்க்குறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், கட்டாயமாக பாருங்கள். Thank you.